நடிகர் jayam ravi ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் அந்யோன்யமாக வாழ்ந்து வந்த சூழலில் இப்போது இவர்கள் விவாகரத்து செய்ய இருப்பதாக கடந்த சில நாட்களாகவே ஒரு தகவல் பரவியது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு ஜெயம் படம் வெளியாகி 21 ஆண்டுகள் நிறைவு செய்ததையொட்டி அந்த படம் பற்றி ஆர்த்தி தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போட்டிருந்தார். அதை பார்த்த ரசிகர்கள் இருவரும் சுமூகமாகத்தான் இருக்கிறார்கள் என்று நிம்மதி அடைந்தனர். இந்த நிலையில் இப்போது தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து ஜெயம் ரவியின் புகைப்படங்களை நீக்கியிருக்கிறார் ஆர்த்தி. இதனால் இருவருக்கும் மனஸ்தாபம் இருப்பது உண்மைதானோ என்று ரசிகர்கள் சந்தேகத்தை கிளப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே சமயம் இருவரும் ஒருவரை ஒருவர் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.